ஐ.பி.எல் தொடரில் ரசிகர்களுக்கு இலவச பேருந்து பயணம், தமிழக அரசுக்கு நஷ்டமா? ஐ.பி.எல் தொடரில் சிஎஸ்கே மும்பை அணிகளுக்கு இடையிலான போட்டி நேற்று மாலை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்தது. இதனையொட்டி ஐ.பி.எல் போட்டியை நேரில் பார்க்கச் சென்ற ரசிகர்கள் போட்டியின் டிக்கெட்டை காண்பித்து மாநகர பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே சிஎஸ்கே மும்பை போட்டிக்கு அரசு தரப்பில் இலவச பேருந்துகள் விடப்பட்டுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்தன. அதன் உண்மைத்தன்மையை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐ.பி.எல் கிரிக்கெட் தொடர் கடந்த 22ஆம் தேதி கொல்கத்தாவில் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நேற்று நடந்த போட்டியில் சிஎஸ்கே மும்பை அணிகள் விளையாடின. உலகம் முழுவதும் அதிகளவில் எதிர்பார்க்கப்பட்ட போட்டியாக இந்த ஆட்டம் அமைந்தது. இதனை நேரில் பார்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் பலரும் ஆவலாக இருந்தனர். இதனால் டிக்கெட் விற்பனை ஆன்லைனில் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே மொத்தமாக விற்று தீர்ந்தது. இம்முறை ஐ.பி.எல் நிர்வாகம் 13 மைதானங்களிலும் தொடக்க விழாவை நடத்த முடிவு செய்து அதனை செயல்படுத்தியது. அந்த வகையில் நேற்று சேப்பாக்கம் மைதானத்தில் மாலை 6:30 மணிக்கு இசையமைப்பாளர் அனிருத்தின் இசை நிகழ்ச்சி நடந்தது. அனிருத் பாடிய பாடலுக்கு சேப்பாக்கம் மைதானமே அதிர்ந்தது. இந்த நிலையில் போட்டியை பார்க்க வந்த ரசிகர்கள் எவ்வித சிரமமும் இல்லாமல் சேப்பாக்கம் மைதானத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகவும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் ஒரு முடிவை சிஎஸ்கே நிர்வாகம் எடுத்திருந்தது. அதாவது சிஎஸ்கே ரசிகர்கள் மாநகராட்சி பேருந்துகளில் தங்கள் போட்டி டிக்கெட்டை காட்டிவிட்டு இலவசமாக பயணிக்க ஏற்பாடு செய்தது. இந்த போட்டிக்கு 3 மணி நேரத்திற்கு முன்பாகவும் போட்டி முடிந்து 3 மணி நேரம் வரையும் இலவசமாக பயணிக்கலாம். ஒருவர் பல பேருந்துகளை பயன்படுத்தியும் மைதானத்திற்கு இலவசமாக பயணம் செய்யலாம். இதற்காக அண்ணா சதுக்கம், சென்னை பல்கலைக்கழகம், ஓமந்தூரார் மருத்துவமனைகளில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதேபோல் அண்ணா சாலைகளில் உள்ள அண்ணா சிலை முதல் கிரிக்கெட் மைதானம் வரை சிற்றுந்துகளும் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிஎஸ்கே மும்பை போட்டிக்காக தமிழக அரசு தரப்பில் பேருந்துகள் இயக்கப்படுவதாக சோசியல் மீடியாவில் தகவல்கள் வெளியாகின. இது குறித்து விசாரிக்கையில் சிஎஸ்கே ரசிகர்களின் பயணத்திற்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் தரப்பில் முன்கூட்டியே பணம் கட்டப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகவே சிஎஸ்கே அணி நிர்வாகம் இந்த நடைமுறையை பின்பற்றி வருகிறது. பொதுமக்கள் எளிதாக சேப்பாக்கம் மைதானம் வருவதற்காக இந்த வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் சொந்த வாகனங்களில் வரும் ரசிகர்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வீடு சென்று சேர்வதற்கு நீண்ட நேரமாகும் நிலை உள்ளது. அதேபோல் சேப்பாக்கம் மைதானத்தில் இலவசமாக தண்ணீர் பாட்டில் கூட கிடைக்காது என்பதால் ரசிகர்களின் செலவை குறைக்கும் வகையில் சிஎஸ்கே நிர்வாகத்தின் செயல்பாடு அமைந்துள்ளது.
மேலும் செய்திகளுக்கு எங்கள் பிஹைண்ட் மீ சேனலோடு இணைந்திருங்கள்.